யார் இவர்களெல்லாம்? ட்ரேட் யூனியனா? அங்கீகரிக்கப்பட்ட தொழிலாளர்களா? ஒரு கார்பரேஷன் வேலை செய்யறான்னு சொன்னாக்க அந்த கார்பரேஷன்ல மருத்துவ செலவுக்காக பணம் கொடுக்கிறார்கள். நல்லா புரிஞ்சுங்க. அன்ட்ரேட் யூனியன்ல யார் கொடுக்குறாங்க? ஒரு டைலருக்கு யார் கொடுக்குறாங்க? ஒரு ஆட்டோ டிரைவருக்கு எப்படி கிடைக்கும்? அவங்களுக்கு மருத்துவ செலவு எப்படி அரசாங்கம் கொடுக்குறதா? ஒரு தொழிற்சாலையில பணியாற்றுகிறாருன்னு சொன்னால் அந்த தொழிற்சாலையுடைய கார்பரேட் ஆபீஸ் கொடுக்கும். ஒரு கார்பரேஷன் வேலை செய்கிறார்கள், எந்த கார்பரேஷனாக இருந்தாலும் அந்த கார்பரேஷன் வேலை செய்கிற தொழிலாளர்களுக்கு மருத்துவ காப்பீட்டின் மூலமாக அவர்களுக்கு சலுகைகள் உண்டு, பணம் உண்டு. ஆனால் இப்படி இருசக்கர வாகனத்தை ரிப்பேர் செய்கிற தொழிலாளிக்கு யார் கொடுப்பார்கள்? சலவையும் தொழிலாளி செய்கிற அவனும் தொழிலாளி தான், அவருக்கு யார் கொடுப்பார்கள்? சலூன் கடை வைத்துக் கொண்டு முகசேவரம் செய்து கொண்ட நம்மளை அழகா வைத்துக் கொண்டிருக்கிறானே ஒரு தொழிலாளி, அழகு நிலையம் என்று வைத்துக் கொண்டிருக்கிற தொழிலாளி, அவனுக்கு யார் கொடுப்பாங்க? இப்படி தொழிலாளர்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இருபதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பல்வேறு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இவர்கள் ட்ரேட் யூனியன் இல்லாத காரணத்தினால் அவர்களுக்கு அரசின் மூலமாக நேரடி மருத்துவ செலவு வருவது இல்லை. ஆனால்தான் என் சக்திக்கு, நான் யோசித்து என்னுடைய சக்திக்கு, எங்களுடைய கல்வி குழுமத்தின் மூலமாக இப்படி ஒரு அற்புதமான பலரும் பாராட்டுகிற அளவுக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவ நாம் வச்சிருக்கிறோமே, இதன் மூலமாக நம்முடைய பகுதியை சார்ந்த, நம்முடைய ஊரை சார்ந்த, நம்முடைய மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு சமூக தொண்டு செய்ய வேண்டாமா என்ற கேள்விக்குறியில் ஏற்பட்டதுதான் இன்றைக்கு உங்களையெல்லாம் அழைத்து பேசி இந்த சலுகையை நான் அறிவிக்கலாம் என்று நான் இருக்கிறேன். இந்த திட்டத்துக்கு பேர நலம் அட்டையின் சிறப்பு அம்சங்கள் பேர். ஒருத்தரை பார்த்து என்ன கேட்கிறோம்? தூய தமிழில் கேட்கிறோம், நலமா இருக்கான்னு தான் கேட்போம். நம்மளுக்கு சௌகரியமா இருக்கிறான்னு கேட்போம். நலமா நலமா இருக்கீங்களா? இல்லைன்னா என்ன எளிமையாக சொன்னால் நல்லா இருக்கீங்களான்னு கேட்பான் நம்ம. அதனால அந்த திட்டத்துக்கு நலம் என்ற பெயர் வைத்தேன் நான். அதற்கு ஒரு வட்டையை அட்டையை வழங்க வேண்டும். அந்த நலம் என்கிற திட்டத்திற்கு அடையாளத்திற்கு ஒரு அட்டையை வழங்க வேண்டும். அந்த அட்டையிலே என்னென்ன சிறப்பு அம்சங்களை அவர்கள் பெற முடியும்? இப்போ நாம் ஏடிஎம்முக்கு போகிறோம், பணம் எடுக்கணும், ஒரு கார்டு வச்சு ஏடிஎம்ல கார்டு எடுக்கிறோம். இந்த நலமா என்கிற திட்டத்தினுடைய இந்த ஏடிஎம் மாதிரி இருக்கிற கார்டு தான், இந்த கார்டு தான் நலமா என்கிறனுடைய கார்டு. இந்த கார்டு தான் நலமா என்று சொல்லப்படுகிற அடையாள அட்டை தான் இது. ஏடிஎம் கார்டு மாதிரி இருக்குது பாருங்க.
இந்த மருத்துவமனையில் நான் பண்ணிடணும். இந்த கார்டு வந்து ஒரு கவர், இந்த நலம் என்கிற ஒரு கவர், அது உள்ள இந்த பேம்லெட் உள்ள இருக்குது. இது உள்ளதான் இந்த ஏடிஎம் கார்டு இது உள்ளதான் இருக்குது. இது மூணு சேர்ந்தது அது உள்ள இருக்குது. இதை நீ பத்திரமா வீட்டில் கொண்டு வச்சுக்கணும், பத்திரமா வீட்டில் கொண்டு வச்சுக்கணும். உங்களுக்கு, உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு, மீண்டும் சொல்கிறேன், இது அடுத்தவங்களுக்கு பயன்படாது, உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு இதை பயன்படுத்தலாம் என்று அந்த அடிப்படையில் தான் என்னுடைய குழு கல்வி குழுமத்திலே பேசி முடிவு செய்து இது போன்ற செய்திகளை, சலுகைகளை நம்முடைய திருவண்ணாமலை மாவட்ட மக்களுக்காக இதை செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல சமூக நோக்கத்தோடு தான் இந்த பணியை எங்களுடைய கல்வி குழுமம் செய்திருக்கிறோம். இதை தொடர்ந்து நீங்கள் இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.